சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். ஆமேன். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய மீறுதல் அவரால் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும், நம்முடைய பாவங்கள் அவரால் மூடப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அவரால் மன்னிக்கப்பட்ட ஒரு நபராக நாம் இருப்போமானால், நம்முடைய மீறுதல்கள் அவரால் மன்னிக்கப்பட்டிருந்ததனால், நம்முடைய பாவத்தை அவர் மூடியிருந்தாரானால் நாம் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமேன். அப்போ நம்முடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, மூடப்பட நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதை இதே அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஐந்தாவது வசனத்தில், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். ஆமேன். அப்போ நம்முடைய பாவத்தை நாம் அவரிடத்துல அறிவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். ஆமேன். நம்முடைய மீறுதல்களை கர்த்தரிடத்துல என்ன செய்ய வேண்டும்? அறிக்கையிட வேண்டுமா? நம்முடைய பாவங்களை அவரிடத்துல அறிவிக்க வேண்டுமாம். அப்பொழுது பாருங்களேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அப்போ எப்பொழுது நமக்கு மன்னிப்பு கிடைக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாவத்தை அவர்கிட்ட நம்ம மறைக்கும் போது நம்மளால் என்ன செய்ய முடியாது? மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் எல்லாமே அவருக்கு தெரியும். நம்ம என்ன செய்கிறோம், எந்த நோக்கத்தோடு சில காரியங்களை செய்து விடுகிறோம், எல்லாமே அவருக்கு தெரியுன்றதுனால நம்முடைய இருதயத்தை படைச்சவருக்கு நம்மளை பற்றி அவருக்கு தெரியாதா? யோசிச்சு பாருங்களேன். அதனால் அவர்கிட்ட நம்ம பாவத்தை நாம் மறைத்தோமானால் நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று அர்த்தம். அப்போ நம்முடைய பாவத்தை முதலாவதாக நான் செய்தது தவறு, நான் செய் இந்த காரியத்தில் செய்தது தவறு, பாவம், நான் பேசுனது தப்பு அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள முதலாவதாக வர வேண்டும். அந்த உணர்வோடு கூட நாம் அதை குற்ற உணர்வாக நாம் நமக்குள்ள வைத்து கொள்ளாமல், அது மன்னிக்கப்பட்டு, தேவனால் மன்னிக்கப்பட்டு நாம் அதில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் முதலாவது நாம் செய்த காரியத்தை தேவனிடத்தில் போய் ஒத்துக்கொள்ள வேண்டும், அறிக்கையிட வேண்டும், அவருக்கு அறிவிக்க வேண்டும். அப்படி உங்கள் பாவங்கள் அவரிடத்துல அறிவிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அதை வெளியே யாருக்கும் தெரிய விடாதபடி அந்த பாவத்தை மூடி விடுகிறார். அந்த பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறார். நீங்கள் மீறி நடக்கும்போது அந்த மீறுதல்களை ஆண்டவரிடத்துல போய் அறிக்கையிட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதை விட்டு விட்டு நாம் ஆண்டவர்கிட்டயே நாம் வந்துட்டு அதை மறைத்து மூடி வைக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிச்சயமாக என்ன செய்யும் அப்படி பார்த்தீங்கன்னா, பின் விளைவுகளை நமக்கு உண்டு பண்ணிவிடும். அதனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு, இந்த விஷயத்தில் நாம் பாக்கியவான்களாய் வாழ வேண்டும் என்று நாம் விரும்புவோமானால், நம்முடைய பாவங்கள், நாம் அனுதினமும் செய்கிற சில சில தவறுகள், மீறுதல்கள், பாவங்கள் ஏதாவது நம்ம செய்கிறோமானா உடனடியாக தேவ சமூகத்திற்கு போய் நாம் அந்த பாவத்தை அவருக்கு அறிவித்து நம்முடைய மீறுதல்களை நாம் அறிக்கையிடும்போது அந்த மீறுதல்களை தேவன் மன்னிக்கிறார். அந்த பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறார். அந்த பாவங்களை அப்படியே மூடி போட்டு மூடி விடுகிறார். அது வெளியே யாருக்கும் தெரியாதபடிக்கு அவருடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்கிறார். ஆமேன். எப்படி நம்முடைய பிள்ளை ஏதாவது தவறு செஞ்சுட்டு வந்துட்டு பாவம் செஞ்சுட்டு வந்து நம்மகிட்ட சொல்லும்போது அந்த பிள்ளையை எப்படியாவது நம்ம அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புவோமே தவிர அந்த பிள்ளையை வெளியே காட்டி கொடுத்து நாம் அந்த பிள்ளையை நம்ம வந்து அவமானப்படுத்துவோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதை செய்து விடுவோமா? அதே போலதான் கர்த்தர் கூட நாம் நம்முடைய பாவத்தை உணர்ந்து மீறுதல்களை உணர்ந்து நாம் அறிக்கை செய்து அவரிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை மன்னிக்கவும் செய்கிறார், அதை மூடி போடவும் செய்கிறார். அதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லி ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்னா நம்மை வேதனைப்படுத்தவோ அவமானப்படுத்துகிற தேவனோ அவர் அல்ல. ஏனென்றால் அவர் நம்மை அவ்வளவு அதிகமாய் நேசிக்கிறார். அதனால் அவர்கிட்ட நம்முடைய பாவத்தை மறைத்து நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளாதிருப்போமாக. ஏனென்றால் அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இதை நீங்கள் உங்கள் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய மீறுதல்களையும் நாங்கள் செய்கிற பாவங்களையும் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திற்கு வந்து அறிவித்து அறிக்கை செய்து அதை விட்டுவிட உம்மிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொள்ள எங்களுடைய பாவங்கள் மூடப்பட தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு அறிவித்திருக்கிற இந்த வார்த்தையின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து இதற்கு நடந்து இதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.